எனக்கு இயேசு போதும். அல்லேலூயா. இந்த உலகத்தின் எல்லா மேன்மைகளை பார்க்கிலும் இயேசு என்னோடு கூட இருந்தா போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னா நாம தாங்க ஜெயித்தவர்களா இருப்போம், நாம தாங்க மேன்மை அடைந்தவர்களா இருப்போம். உலகத்துல ஒருவேளை நமக்கு அப்படிப்பட்ட ஒரு கேள்வி வருகிறதுன்னு வைப்போம். உனக்கு இந்த சொத்துக்கள் சுதந்திரங்கள் வேண்டுமா, இந்த இயேசு வேண்டுமா? அப்படி ஏராளமான ஜனங்களை உலகத்தார் வெறுத்திருக்கிறார்கள், குடும்பங்கள் வெறுத்திருக்கிறது. அப்போது அவர்கள் இயேசுவை தெரிந்து கொண்டார்கள். இயேசுவை தெரிந்து கொண்ட ஒருவரையும் ஆண்டவர் கைவிடவே இல்லை. அல்லேலூயா. ஆகவே இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், இயேசு என்னோடு கூட இருக்கணும். அல்லேலூயா. இயேசு என்னோடு கூட இருக்கணும். வேறு யார் இருந்தாலும் இல்லாவிட்டால் எனக்கு கவலையே இல்லை. இயேசு ஒருவர் போதும், அவர் மட்டும் என்னோடு கூட இருந்தா போதும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினவர்களோடு கூட இயேசு இருந்தார். இயேசு யாரோடு கூட எல்லாம் இருந்தார்களோ அவருடைய வாழ்க்கையெல்லாம் வெற்றியாகிவிட்டது. அவருடைய வாழ்க்கையில எல்லாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டார்கள். அவளெல்லாம் மேன்மையடைந்தார்கள். அவருடைய கீர்த்தி பரம்பிற்று. அவள் செய்கிற காரியங்கள் வாய்க்கப்பட்டது. அவருடைய கையிலே மிகப்பெரிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டன. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கணும். அதை மற்ற ஜனங்கள் காணணும்.